ஹலோ காய்ஸ், வாங்க இப்போ மல்லி சீரியல் ப்ரோமோவை பற்றி பார்க்கலாம். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் என் சேனலை பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிஷா மேடமும் கதிரேசன் சாரும் லாயரை வர சொல்லி சொத்தை எப்படி மாற்றி எழுதலான்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. நிஷா மேடம் கேட்குறாங்க, வெண்பா பேரில் உள்ள ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே என் பேரில் மாற்றி எழுத சொன்னீங்க இல்லையா, அதை எப்படி மாற்றி எழுதலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு லாயர் சொல்கிறாங்க, அதில் ஒரு சட்ட சிக்கல் இருக்குது மேடம். நீங்கள் உங்கள் பேத்தி பேரில் சொத்தெல்லாம் எழுதி வச்சது சிக்கல் இல்லை, அதுக்கு இப்போது விஜய் தான் கார்டியனாக இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு லாயர் சொல்லிட்டு இருக்காங்க. ரேணுகா மேடம் டைனிங் டேபிள் உட்காந்து இவங்க என்னெல்லாம் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை அவங்க பேசுகிறதெல்லாம் கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. சொத்தெல்லாம் இப்போ விஜய் கிட்ட தான் இருக்கா, அப்போ நம்ம எதுக்கு இங்கே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிவிட்டு நிஷா மேடமும் கதிரேசன் சாரும் எந்திரிச்சு வந்ததுக்கப்புறம் எனக்கு மல்லி தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட மறுபடியும் பிரச்சனை பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் மல்லி வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அங்கே ஒரு ஃபோட்டோ மாட்டியிருக்கு. விஜய், வெண்பா, மல்லி மூணு பேரும் சேர்ந்து எடுத்துக்கிட்ட ஃபோட்டோ ஹாலில் மாட்டியிருக்கு. அதை பார்த்துட்டு இந்த ஃபோட்டோ எப்படி இங்கே வந்துச்சு, இதை தான் ரேணுகாக்கா அப்போவே உடச்சி போட்டுட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதை கழட்டி எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அங்கேருந்து விஜய் வர்றாங்க. விஜய் என்ன மல்லி அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்படி கேட்கும்போது அந்த இடத்துல அவங்க ரெண்டு பேத்துக்கும் லைட்டாக ரொமான்ஸ் ஆரம்பிக்குது. அடுத்து என்ன நடந்திருக்குங்கிறத அடுத்து வரப்போகிற கதையில் பார்க்கலாம். Thank you.